ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், mahanathi சீரியலில் ராகினியோட நிச்சயத்துக்கு போயிருந்தப்ப ரெண்டு ஆண்டி வந்து கேட்பாங்க, என்ன நீ கலர் கலராக கயிறை கட்டியிருக்க, பணக்கார வீட்டு பொண்ணுன்னா நிறைய நகையில் போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கல்ல. அதனால விஜய் கூட்டிகிட்டு போய் காவேரிக்கு நகையெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு கூட்டிகிட்டு வர்றாங்க. அப்போ பார்த்தா நைட் ஆயிடுச்சு. தூங்குறதுக்காக போகும்போது விஜய் சொல்கிறாங்க, வேகமாக தூங்கு, காலையில் வேறு நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு காவேரி சொல்கிறாங்க, என்ன கல்யாணத்துக்கு போகணுமா, நீங்கள் என்கிட்ட எதுவுமே சொல்லலையே. ஹலோ மிஸ்டர் விஜய், இது வந்து அக்ரிமெண்ட் மேரேஜ், என்னை கேட்காம நீங்களே டிசைட் பண்ணிடுவீங்களா? நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நான் வரணுமா அப்படின்னு கேட்குறாங்க காவேரி. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, ஏய் நீ தானே சொன்ன இந்த மாதிரி பேசாதீங்க, 8 மாதம் தான் என்ன இருக்குன்னு சொல்லாதீங்க, எனக்கு கோவமாக வருதுன்னு சொன்னால் இப்போ நீயே அதை பற்றி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஆமாம், என்கிட்ட ஏதாவது சொன்னீங்களா நீங்கள்? ஓ இப்போ தான் புரியுது நீங்கள் எதுக்கு இந்த நகையெல்லாம் எடுத்து வந்தீங்கன்னு. நாளைக்கு உங்கள் ஃப்ரெண்டோட மேரேஜ்னால அதெல்லாம் நான் போட்டுட்டு வரணும், அதுக்காக தான் நீங்கள் எடுத்து கொடுத்துருக்கீங்க. நான் ஏதோ என் மேலே உள்ள அக்கறையில் எடுத்து கொடுத்துட்டீங்கன்னு தப்பாக நினச்சிட்டேன், ச்சே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, ச்சே ச்சே அப்படிலாம் இல்லை, நான் இந்த காரணத்துக்காகலாம் உனக்கு நகை எடுத்து தரல. அந்த ரெண்டு பேரும் அந்த வீட்டில் வச்சு எப்படி பேசுனாங்க பார்த்தீங்களா, அதுக்காக தான் நான் எடுத்து தந்தேன். ஆனால் இவன் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, உன்னை கண்டிப்பாக வர சொல்லியிருக்கான், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இப்போ என்ன பண்ண சொல்கிற, ப்ளீஸ் எனக்காக கிளம்பு சரியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அது காவேரி சொல்கிறாங்க, அதெல்லாம் முடியாது, பார்க்கலாம், விடிஞ்சால் பார்க்கலாம், என் மூடு எப்படி இருக்கோ அதுபடி தான் இருக்கும்னு சொல்லிட்டு காவேரி தூங்கிடுறாங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் விடியுது. பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து விஜய்க்கு முன்னாடியே எந்திரிச்சு கிளம்பிட்டு இருக்காங்க. கண்ணாடி முன்னாடி உட்காந்து கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து முழிச்சு பார்க்குறாரு. ஏய் காவேரி, என்ன எனக்கு முன்னாடியே எந்திரிச்சு கிளம்பிட்டு இருக்க, எங்கே போகிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நீங்கள் தானே சொன்னீங்க காலையில் இப்படி கல்யாணத்துக்கு போகணுன்னு, அதான் நான் கிளம்ப லேட் ஆயிரும், அதனால தான் நான் உங்களுக்கு முன்னாடியே எந்திரிச்சு கிளம்பிட்டுருக்கேன். இந்த ஜுவல்ஸை மட்டும் இந்த ஹூக்கை மாட்ட முடியல, கொஞ்சம் மாட்டி விட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. விஜய் வந்து தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது அப்படியே காவேரி அவ்வளோ அழகாக இருக்காங்க. ஒரு நிமிஷம் அப்படியே பெட்லேயே உட்காந்து அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அதை பார்த்துட்டு காவேரி, ஹலோ பாஸ், என்ன என்னையவே பார்த்துட்டே இருக்கீங்க, அப்படி வாங்க வந்து இந்த கொக்கியை மட்டும் மாட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதோட விஜய் போய் இதெல்லாம் மாட்ட எனக்கு பழக்கம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நாங்கள்லாம் யார் பழகிட்டா வந்திருக்கோம், நீங்கள் மாட்டி விடுங்க, ஜஸ்ட்டு இதை மட்டும் விளக்கிட்டு மாட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க, செயினை கொடுக்குறாங்க. அதோட விஜய் வந்து தூங்கி எந்திரிச்சு அந்த கலகத்தோடையே வந்து செயினை போட்டு விட்றாரு. போட்டு விட்டுட்டு அவங்க கண்ணாடிக்கு நேராக உட்காந்துருக்காங்க. சைடாக சைடாக காவேரியும் பார்த்துக்கிடுறாங்க. காவேரி வந்து இன்றைக்கி அவ்வளோ அழகாக இருக்காங்க. அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. காலங்காத்தாலே இவ்வளோ அழகாக இருக்கவும் அவரால் ஒன்றும் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அப்படியே பார்க்குறாரு, காவேரியவே நைஸாக பார்க்குறாரு. காவேரியை பார்க்குறத காவேரி வந்து கண்ணாடியில் பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு சிரிக்கிறாங்க, அவங்களுக்குள்ளேயே சிரிச்சுக்கிறாங்க. ஆனால் எதுவும் கேட்கல. அவர் மாட்டி விட்டுட்டாரு. மாட்டி விட்டு சரி நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கிளம்பி குளிக்க போயிட்டாரு. அதுக்குள்ளாக இவங்க ஃபுல்லாக மேக்கப்லாம் முடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. விஜய் போய் பாத்ரூமில் போய் குளிச்சுட்டு வெளியே வர்றாங்க. அப்போ வந்து காவேரி ஃபுல்லாக எல்லாமே முடிச்சுட்டு நான் கிளம்பியாச்சு, நான் ரெடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. விஜய் பார்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே அப்படியே ஸ்டன்னாகி அப்படியே நின்றுட்டாரு.
காவேரியை வந்து கண் கொண்டு பார்க்க முடியல, அவ்வளோ அழகாக கிளம்பிட்டாங்க ஒரு ஒயிட் கலர் சாரியில். இவரும் அதுக்கு மேட்சாக ஒரு காஸ்டியூம் எடுத்து போட்டுட்டு கிளம்புறாரு. அதை பார்த்துட்டு காவேரி சொல்கிறாங்க, நீங்கள் என்ன என்னோடய சாரீ கலர்லேயே நீங்கள் ரெடி ஆகுறீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. சச்சா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் உனக்கு முன்னாடியே இதெல்லாம் எடுத்து வச்சிட்டேன், நீ இது போடுவேன்னு எனக்கு என்ன தெரியவா செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிளம்பி வெளியே வர்றாங்க. அப்போ சித்தியும் பாட்டியும் கேட்குறாங்க, என்ன ரெண்டு பேரும் எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு. ஒரு மேரேஜ் பார்ட்டி நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வர வர விஜய் நம்மக்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்றான், அவன் பாட்டுக்கு பொண்டாட்டியை கூட்டிகிட்டு எங்கெங்கேயோ போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முணுமுணுக்கிறாங்க சித்தியும் பாட்டியும். தாத்தாட்டையும் சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெளியே கிளம்புறாங்க. தாத்தா சொல்கிறாங்க, ரெண்டு பேரையும் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குடா, நல்லா இருக்கீங்கடான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதோட விஜய் வந்து சிரிக்கிறாரு. என்னைய மட்டும் அழகாக இருக்கேன்னு சொல்லுங்கள், இவளை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாரு காவேரியை. பாருங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் காரில் ஏறி கிளம்பி போகிறாங்க. காரை ஓப்பன் பண்ணும்போது கரெக்டாக அவங்க தங்கச்சி ஓடியாடுறாங்க. ஓடியாந்து காவேரிகிட்ட சொல்கிறாங்க, அக்கா நீ இன்னைக்கு ரொம்பவே அழகாக இருக்குக்கா, செம்மையாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியாடி, அக்கா எப்போவுமே அழகு தானடி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் போதும் போதும், ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி புகழ்ந்துக்கிறாதீங்க, டைம் ஆச்சு ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓகேடி பாய்டின்னு சொல்லிட்டு காரில் ஏறிடுறாங்க. அப்போ கல்யாணத்துக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே கல்யாணத்தில் அவங்களோட காலேஜ் மேட்ஸு, விஜயோட காலேஜ் மேட்ஸ் எல்லாருமே இருக்காங்க. அவங்க எல்லாருமே விஜயை பார்க்க ஓடியாடுறாங்க. டேய் மச்சான் எப்படிடா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, எத்தனை வருஷம் ஆச்சுடா உன்னை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ஹாய் சொல்லிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் மட்டும் விஜயோட ஃப்ரெண்டு அவங்க வந்து காவேரிகிட்ட பேசுகிறாங்க. நீங்கள் தான் விஜயோட ஒய்ஃபா? விஜய் வந்து கல்யாணமே பண்ணிக்கிற மாட்டான் அப்படின்னு நினச்சோம், பரவாயில்ல உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணான், அதுலேயே ரொம்ப வெக்ஸ் ஆகியிருந்தான். அதுக்கப்புறம் அவன் எங்கே கல்யாணம்லாம் பண்ண மாட்டான்னு நினச்சோம், பரவாயில்ல இவ்வளோ அழகாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை கல்யாணம் பண்ணாமல் இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் காவேரிக்கு வெக்கம் தாங்க முடியல. விஜயும் கரெக்டாக வந்து என்ன சொல்லிகிட்டு இருக்க அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்கும்போது, இல்லை இல்லை சும்மா பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் போயிடுறாரு. அந்த பொண்ணு வந்து காவேரிகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் வந்து ரொம்பவே அந்த பொண்ணு வந்து காவேரிகிட்ட சொல்லுது, விஜய் எப்படி இருப்பான்னு தெரியுமா, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அப்படியே ஒன்றுமே பண்ணாமல் அப்படியே நொடிஞ்சு போயிட்டான், நாங்கள்லாம் ரொம்ப கவலைப்பட்டோம், அவன் வந்து இனிமேல் கல்யாணமே பண்ணிக்கிற மாட்டேன்னு சொல்லிட்டான், நீங்கள் நல்லா பார்த்துக்கங்க அவனை, ரொம்ப நல்ல டைப் அவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது. காவேரிக்கு ஒரே ஆச்சரியமாக போகுது. ஒரு பொண்ணு வந்து இவரை பார்த்து நல்ல பையன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ இவர் வந்து நல்ல கேரக்டராக தான் இருந்திருக்காரு, இந்த வெண்ணிலாவால் தான் அப்படி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் அங்கேருந்து வர்றாரு. இன்னொரு பொண்ணு அங்கேருந்து வருது. வந்துட்டு ஏய் விஜய் எப்படி இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போய் ஹக் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு காவேரிக்கு கடுப்பு தாங்க முடியல. அதுக்கப்புறம் இதான் என் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காட்டும்போது, ஓ எனக்கெல்லாம் நீ ஓகே சொல்லாமல் இந்த பொண்ணு தான் இப்போ கல்யாணம் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. விஜயை பார்த்து அந்த பொண்ணு கேட்குது. அதை கேட்டுட்டு காவேரிக்கு கடுப்பு தாங்க முடியலை. யார் இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. முன்னாடி காலேஜ் டைமில் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணா நான் வந்து அக்செப்ட் பண்ணலை, அதை தான் இப்போது உனக்கு சொல்லிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லவும், சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே பொறாமையோட விஜயை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிட்டு கிளம்பி போகிறாங்க காரில். அப்போ விஜயை பார்த்து காவேரி கேட்குறாங்க, காரில் போயிட்டுருக்கும்போது ஒரு பொண்ணு வந்து உங்களை கட்டி பிடிச்சிச்சே, அந்த பொண்ணு யார் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணு இப்படிலாம் வந்தால் கட்டி பிடிப்பாங்க, எங்கள் ஊர்லலாம் இப்படிலாம் பண்ணவே மாட்டாங்க, அது பாட்டுக்கு வந்து உங்களை ஹக் பண்ணுது, நீங்களும் ஈன்னு இழிச்சிட்டு நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. விஜய் பார்த்து சிரிக்கிறாரு. அதெல்லாம் இங்கே சர்வசாதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறார். அப்போ நிறையா பொண்ணுங்க உங்களை கட்டி பிடிச்சிருக்குங்களே, நீங்களும் நிறையா பொண்ணுங்களை கட்டி பிடிச்சிருக்கீங்களா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஏ என்ன பேசுகிற நீ, அது சும்மா ஜஸ்ட்டு ஃப்ரெண்டாக தானே வந்து அவள் ஹக் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. அதோட காவேரி என்ன ஃப்ரெண்டோ அப்படின்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாங்க, ஆமாம் அதை பார்த்து உனக்கு ஏன் கோவம் வருது, நீ டக்குன்னு கோவப்பட்ட நான் பார்த்தனே, வேறு யாராவது வந்து என்னை கட்டி பிடிச்சா உன்னால் தாங்க முடியல அப்படி தானே அப்படின்னு சொல்லும்போது, ஹலோ பாஸ், நான்லாம் அப்படி ஒன்றும் இல்லையே, நான் எதுக்கு எனக்கு தாங்க முடியல, உங்களை யார் கட்டி பிடிச்சா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. விஜய் வந்து உள்ளக்கே அப்படியே சிரிச்சுட்டு அப்படியே ட்ரைவ் பண்ணிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் வீடு வந்துடுது. ரெண்டு பேரும் இறங்கி போகிறாங்க. இன்னைக்கு எபிசோடு யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் காவேரி வந்து இப்படி பொறாமப்பட்டது யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். காவேரி ஜோடி யார் யாருக்கெல்லாம் பிடிக்குங்களோ அவங்கெல்லாம் விஜய் காவேரின்னு போட்டு ஹார்ட் போட்டு கீழே கமெண்ட் கொடுங்க.